வணக்கம் என் அன்பான உறவுகளே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாக்கியம் கிரியேஷனல் சேனல் வந்து மானிடேஷன் ஆயிடுச்சு. மானிடேஷன் நம்ம எப்படி ஆனோம், எப்படியெல்லாம் நம்ம வீடியோ போட்டோம், எப்படி நம்மளுக்கு மக்கள் சப்போர்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம என்னுடைய பாக்கியம் கிரியேஷனல் சேனல் வந்து மானிடேஷன் கதையை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது வந்து நம்ம சேனல் தொடர்ந்து வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய மானிடேஷன் கதையை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். எப்படியெல்லாம் நம்ம மானிடேஷன் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணணும், எப்படி முயற்சி பண்ணி நம்ம மானிடேஷன் எடுத்தோம் அப்படிங்கிறத இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். மக்களாகிய நீங்கள் எனக்கு இன்னும் உங்களுடைய ஆதரவை கொடுத்து என்னை நல்லா வளர்த்து விடுறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம வீடியோவை பாருங்கள். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ள. ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தையலில் தான் வீடியோ போடணுன்ட்டு தையல் என்கிட்ட பெண்மணிகள் வந்து கற்றுக்கிற வந்தாங்க. அந்த குழந்தைகள் கற்றுக்கும் போது நான் சொல்லிக் கொடுக்குற விதம் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. உடனே ஒரு பாப்பா சொன்னாங்க, அம்மா நீங்கள் அருமையாக சொல்லிக் கொடுக்குறீங்க, நல்லா புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்குறீங்க, அதனால நீங்கள் வந்து ஒரு யூடியூப்பில் வந்து போட்டு விடுங்கம்மா அப்படின்னாங்க. அப்போ நான் சொல்லுவேன், எனக்கு அதெல்லாம் தெரியாதும்மா, யூடியூப் பற்றியெல்லாம் என்னன்னு தெரியாது. முதல்ல நம்ம இந்த டச்சு மொபைல் எனக்கு யூஸ் பண்ண தெரியாது, நான் சாதாரண மொபைல் வச்சு தான் பேசுவேன். அப்போ அந்த டைமில் வந்து இல்லைம்மா நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறையா இதிலேருந்து நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பிள்ளைங்க சொன்னாங்க. உடனே அப்போ சரின்ட்டு இதை எப்படி முயற்சி பண்ணுறது, எப்படி எடுக்கிறது, இதை பற்றியான சூழ்நிலை என்னங்கிறதே எனக்கு எதுவுமே தெரியாது. பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது அந்த பெண், அந்த ஒரு பாப்பா இருக்காங்க, அவங்க பேர் நல்ல பேர், அந்த சுவாதிங்கிற பாப்பா என்ன பண்ணாங்க, நீங்கள் சொல்லிக் கொடுங்கம்மா, நீங்கள் பாட்டுக்கு எப்போதும் போல் நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க, நான் எடுக்கிறேன் அப்படின்னாங்க, வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னாங்க. சரின்ட்டு நான் சொல்லிக் கொடுக்கும்போது அந்த பாப்பா வீடியோ எடுத்து வச்சுருந்தாங்க. மிஷினில் உட்காந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு புடவைக்கு ஓரம் அடிப்பேன். ஓரம் அடிக்கும்போது அப்படியே வீடியோ எடுத்துட்டாங்க. வீடியோ எடுத்து ஒரு 5-6 வீடியோ கையில் வச்சுக்கிட்டேன். அப்போ யூடியூப் வந்து நீங்கள் ஆரம்பிச்சிடலாமான்ட்டு எனக்கு ஜனவரி 2022 புது வருஷத்தன்னைக்கு நைட்டு ஒரு 11:30 மணி பக்கமாக ஒரு 3 வீடியோ சேர்ந்த மாதிரி அப்லோட் பண்ணேன். என்னென்ன வீடியோன்னு கேட்டிங்கன்னா, புடவை ஓரம் அடிக்கிறது, மிஷினுக்கு நூல் எப்படி நம்ம தையல் மிஷினில் நூல் கோர்க்கிறது, புடவை ஓவர்லாக் போடுறது, இது மாதிரி 3 வீடியோ நான் சேர்த்து வச்சுக்கிட்டேன். சேர்த்து வச்சோடனே அப்லோட் பண்ணி விட்டாங்க. பண்ணி விட்டு ஒரு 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 வாரம் தான் சர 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 சரன்னு வீடியோ போக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சரி இது போகுது அப்படின்ட்டு அந்த பிள்ளை பாப்பாவே சொல்லி கொடுத்தாங்க எனக்கு இப்படி இப்படி செய்யணும் அப்படின்னு. அப்புறம் எங்கள் மருமக பொண்ணு வீடியோ அப்லோட் பண்ணி விட்டாங்க. இது இப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. இது எப்படி வீடியோ எடுக்கிறது, எப்படி நம்ம தைக்கிறத நம்மளே எப்படி வீடியோ எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் எனக்குள்ளே ஒரு மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் அப்படியே தொடர்ந்து அப்படியே வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். போடும்போது நல்ல இந்த ப்ளவுஸ் வந்து பட்டி வைக்கிறது, கிராஸ் பட்டி வைக்கிறது வந்து நல்லா வியூஸ் போய்கிட்டே இருந்துச்சு. சரி நம்மளையும் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, நம்ம போடுற வீடியோவும் ஏற்றுக்கிட்டு பார்க்குறாங்க, நம்ம வந்து இதை ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு நான் அப்புறம் நானாகவே இந்த கையில் வச்சுக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச முறையில் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தேன். ஓரளவுக்கு இதில் ரூல்ஸ் கொடுத்துருந்தாங்க, 3 வீடியோ வைரலாக இருக்கணும், யூடியூப்பில் வந்து 3 வீடியோ வைரலாக இருக்கணும், 1000 வந்து சப்ஸ்கிரைபர் இருக்கணும், 4000 வாட்சவர் இருக்கணும் அப்படின்னு இருந்தாங்க. அந்த 3 வீடியோ வந்து எனக்கு ஒரு மாதத்துலேயே என்னுடைய சேனலில் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதத்துலேயே 3 வீடியோ வைரல் ஆகிருச்சு, சப்ஸ்கிரைபரும் வந்துருச்சு. ஆனால் அந்த 4000 மணி நேரம் எடுக்கணுங்கிறத பற்றி எனக்கு போக போக தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே போட்டுக்கிட்டே இருக்கும்போது என்னுடைய வேலைகளை சமையல் அப்புறம் போட்டேன் கொஞ்சம். இப்படியே வீடியோ போட்டுக்கிட்டே வந்தேன். போட்டுக்கிட்டே வரும்போது நம்மளுக்கு சப்ஸ்கிரைபரும் வந்துருச்சு. அப்போ எனக்கு என்ன தோணுது, சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு, நம்மளுக்கு 4000 மணி நம்ம வந்து 1000 வந்துருச்சு, வைரல் ஆகிருச்சு, அதனால நம்ம ஜெயிச்சிட்டோம் போல இருக்குன்ட்டு நானாக நினச்சிக்கிட்டேன். கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் அதில் ஆனால் கொடுத்துருக்காங்க 365 நாள் தான் உங்களுடைய வீடியோவுக்கு, ஒவ்வொரு வீடியோவுக்கும் 365 நாள் தான் டைம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே இந்த நம்ம பெரிய வீடியோ எடுக்கணும்னா நம்ம வந்து இந்த வீடியோ இப்படி எடுக்கணும், ஷார்ட்ஸுக்கு மட்டும்தான் இப்படி எடுக்கணும்லாம் சொன்னாங்க ஒரு சிலர். அப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உடனே 365 நாளைக்குள்ளேன்னா நம்மளுக்கு தான் 4000 தாண்டிடுச்சேன்ட்டு என்னுடைய தெரிஞ்சவங்கள்ட்ட ஒருத்தவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். சென்னையில் இருக்காங்க அவங்க. கேட்கும்போது 4000 வந்துருச்சா அப்படின்னா நம்ம கூகுள்லேயே சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்லோடு பண்ணுறது தெரியும், என்னன்னு பாருங்க அப்படின்னா. 4000 வந்துருச்சுன்னு பார்த்தா அந்த 365 நாளையில் டோட்டலாக வீடியோலாம் மைனஸ் ஆகி 650 மணி நேரத்தை இருந்துச்சு. ஆனால் 4000 சொச்சம் இருக்குது. ஏன்னா அது இந்த ஷார்ட்ஸ் டைம்லாம் சேர்த்து இருக்குங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், முதல் பாயிண்டாக இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம 4000 மணி நேரம் இனிமேல் வரணும்னா சரி எப்படியாவது நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம்னு மாற்றி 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 போட்டுக்கிட்டே இருந்தேன். நல்லா போய்கிட்டே இருந்துச்சு. ரெண்டாவது வருஷம் வந்துருச்சு. ரெண்டாவது வருஷம் வரும்போது 9000 சொச்சம் இருக்குது. ஆனால் நம்ம யூடியூப் ஸ்டூடியோக்குள்ளே போய் பார்க்கணுமா அந்த டயத்தை, இது எனக்கு அப்போ தெரியலை. தெரியாதனால என்ன செஞ்சேன், யூடியூப் ஸ்டூடியோக்குள்ளே போய் பார்க்கணும்னு தெரியலைங்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒன்று வீடியோ போட்டிருந்தாங்க, நம்ம ஊர் பக்கத்துலேயே இருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்கள் அவங்க வீடியோவை பார்த்தோன்னே நீங்கள் கும்பகோணமா எந்த ஊர் எந்த இடம்னு கேட்டேன். அவங்க சில டீட்டெயிலாம் என்கிட்ட சொன்னாங்க. அப்புறம் அவங்கள நேராக போய் பார்த்தேன். அவங்க தான் இந்த யூடியூப் ஸ்டுடியோ குரோம் இதெல்லாம் எனக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தா, அம்மா 2500 மணி நேரம் இருக்குமா, இன்னும் 1500 மணி நேரம் தான் நீங்கள் எடுத்துடலாம், தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னாங்க. சரின்னு வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன்.
போன வருஷம் பார்த்திங்கன்னா இப்போ 2025 பிறக்கும்போது பார்த்திங்கன்னா சர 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 சரன்னு 2850 இருந்தது, குறைஞ்சி 1950 வந்துருச்சு. இப்போ இந்த வருஷத்தில் என்ன இப்படி வந்திருக்கே அப்படின்ட்டு மேலும் முயற்சி பண்ணி லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லி லைவை ஸ்டார்ட் பண்ணேன். லைவ் போட்டதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த இப்போ 5வது மாதம் நடக்குதா, சல்லுன்னு 4000 மணி நேரம் வந்துருச்சு. என்னுடைய முயற்சி, என்னுடைய தையல் வீடியோ, என்னுடைய சமையல் வீடியோ, ஷார்ட்ஸ் வந்து இதில் வாட்ச் டைம் கணக்காகாதுங்கிறது எனக்கு அப்புறம் அப்புறம் தான் தெரிஞ்சது. அப்புறம் நான் லைவ் போட்டு இப்போ என்னுடைய சேனல் வந்து மானிடேஷன் ஆயிடுச்சு. என்னோடய இன்னொரு யூடியூபர் வந்து சங்கரின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் என்னுடைய சேனல் மானிடேஷன் பண்ணிட்டு வந்துட்டேன். அது நான் இப்படியெல்லாம் தொடர்ந்து வந்ததே இந்த சேனல் வந்து மானிடேஷனுக்கு இப்போ நம்ம என்னென்ன செஞ்சால் நம்ம சேனல் மானிடேஷன் ஆகும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க கொடுத்த 3 பாயிண்ட் என்ன, 3 இது கொடுக்குறது, 3 வீடியோ வைரலாக இருக்கணும், 1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும், 4000 வாட்ஸ்அப் இருக்கணும். இது மட்டும்தான். இதெல்லாம் எனக்கு நாளடைவில் போக போக தான் தெரிஞ்சிச்சு. யூடியூப்னு ஆரம்பிச்சிட்டோம், நம்மளுக்கு நல்லா மக்கள் சப்போர்ட் கொடுக்குறாங்க, நம்ம தொடர்ந்து நம்ம ஆதரவை கொடுக்கணும், நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்கிறத நினச்சி நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து என்னைய வச்சு பிள்ளைங்க நிறையா தையல்லாம் கற்றுக்கிட்டு சொந்தமாக மிஷின் வாங்கியும் தச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சது என்னென்னா என்னுடைய கலை வந்து எனக்கு தையல் தான். அந்த தையலை வந்து நான் தொடர்ந்து கொண்டு வந்துக்கிட்டே இருப்பேன். இன்னும் எனக்கு எவ்வளவு சோர்வுகள் இருந்தாலும் தையல்னால் வந்து வந்து நம்மள்ட்ட கற்றுக்கணும்னு வர்றவங்களுக்கு நான் உடனே என்னோடய ஸ்டைலில் எனக்கு தெரிஞ்ச முறையில், நான் பழைய காலத்து டெய்லர் தானே நான், என்னோடய அனுபவத்தில் என்ன எனக்கு தெரியுதோ அதை நான் சொல்லிக் கொடுப்பேன். புரியுதுமா, நல்லா புரியுது அப்படின்னு வந்து கற்றுக்கிட்டு போவாங்க. அதனால தான் இந்த யூடியூப் சேனல் வந்து ரொம்பவே எனக்கு இப்போ சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தால் நிறைய பேசலாம். அதில் இந்த 3 விஷயங்களையும் நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேங்கிறத தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, நம்ம மக்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு தான் என்னுடைய மானிட்டேஷன் வீடியோவை இதை ஒரு வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணுவோன்ட்டு நான் போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இன்னும் வந்து உங்களுடைய ஆதரவுகளை பாக்கியம் கிரியேஷனுக்கு கொடுங்க. ஓகே, பாய்.